Hi friends, welcome to Aishu vlogs and tips. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு மேக்கப் வீடியோ தான். அதாவது மேக்கப் போட போகிற வீடியோ கிடையாதுங்க. நம்ம வந்து இப்போ தான் நீங்கள் வந்து மேக்கப் போட போகிறீங்க, இல்லை வந்து பேசிக்கான மேக்கப் things என்னென்ன வாங்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி ரேட்டில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது எதுவுமே வந்து காஸ்ட்லியான things கிடையாது. எல்லாமே வந்து ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான மேக்கப் things அப்படின்னே சொல்ல முடியும். இந்த things எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு திங்ஸு அதோட ரேட்டு அந்த மாதிரி நான் வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலில் வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க, இந்த பஞ்சாரஸ் அலோவேரா ஜெல் வந்து நான் தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இந்த பஞ்சாரஸ் அலோவேரா ஜெல் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக நம்மளோட ஃபேஸில் வந்து யூஸ் ஆகுது. இந்த பஞ்சாரஸ் அலோவேரா ஜெல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக வந்து அலோவேரா நம்ம வீட்டிலலாம் வளர்ப்போம் இல்லையா, அதிலேருந்து கூட நம்ம ரெடி பண்ணி போடலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க, மேக்கப் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கடையில் கிடைக்கிற பிராண்டடான ஒரு அலோவேரா ஜெல் வந்து வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா மேக்கப் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் கலையாமல் நல்லாவே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நிவ்யா கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிவ்யா க்ரீம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாகவே, அதாவது நான் சின்ன பிள்ளையாக இருந்த காலத்தில் இருந்தே நான் வந்து இந்த நிவ்யா க்ரீம் வந்து பார்த்துட்ருக்கேன். இந்த நிவ்யா க்ரீம் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து ஆயிலியாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து, நீங்கள் வந்து ஜெல் யூஸ் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். லேசாக வந்து ஸ்கின்னில் உங்களோட ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்கும், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இதுவும் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே இது வந்து ஆயிலி ஆகிடும் ஃபேஸில். அதாவது ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து டீல் பண்ணணும். அதை விட நீங்கள் வந்து பஞ்சாரஸ் அது இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ளேவரில் நீங்கள் வந்து இந்த அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அலோவேரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்கின்னு அந்த ஸ்கின் வந்து நல்லாவே அந்த அலோவேரா ஜெல்லை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நல்ல ஒரு பிரைட்டனும் நல்ல ஒரு க்ளோயிங்குமே கொடுக்கும். இந்த மாய்ஸ்சரைசிங் ஜெல் வந்து நீங்கள் தாராளமாக அலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டில்லையும் கிடைக்கிது, இல்லைன்னா சின்னதாக டியூப் மாதிரி கூட கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசிங் க்ரீம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா நார்மலான நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதான இந்த மாதிரி க்ரீம் வந்து நீங்கள் எந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த க்ரீம் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயாவோட நேச்சுரல் க்ளோ இந்த க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் ரெகுலராகவே யூஸ் பண்ண மாட்டேன். எப்பயாச்சும் இருந்துட்டு நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு ரூபா தான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாக்மியோட nine to five C C cream. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபவுண்டேஷனாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இந்த மாதிரி க்ரீம்லையும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான க்ரீம் வேணுமோ நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட ஃபேஸில் வந்து அந்த பிளாக் ஹெட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாமே வந்து சூப்பராக கவர் பண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால உங்களுக்கு வந்து அது வெளியில் வந்து சரியாக தெரியாது, பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணும்போது பியூட்டி பிளெண்டர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக நீங்கள் கையில் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நீங்கள் வந்து பியூட்டி பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து உங்களுக்கு காமிக்க முடியலை. பாருங்கள், அது போட்ட இடம் வந்து பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஃபவுண்டேஷன் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால ஃபவுண்டேஷன் வந்து நான் உங்களுக்கு காமிக்கல. இது வந்து ஸ்பின்ச்சோட பிபி பவுடர் தான். நான் இந்த பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இது நார்மலாகவே நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்குது, ஃபேஸில் நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற க்ரீம் யூஸ் பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு இது யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் டால்கம் பவுடரே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பேக்ட் பவுடர். நார்மலாகவே நீங்கள் வந்து அந்த மாதிரி பிபி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பவுடர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து நல்ல விலை கம்மியில் தான் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அதுக்குன்னு லோக்கல் ரொம்ப லோக்கல் குவாலிட்டியெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து மீடியமான குவாலிட்டிலேயே உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து ஃபேஸை வந்து கவர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது இந்த பவுடர் கூட. இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. அதே மாதிரி நிவ்யாவோட ப்ரைஸுமே வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஐப்ரோ. இது வந்து இப்போ புதுசாக மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. டூ இன் ஒன் பேக் இது. ஒன்று வந்து வாங்கினீங்கன்னா இன்னொன்று வந்து ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. ஆனால் இது வந்து வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இது வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லவே முடியாது. இது போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்து ஆனால் போட்டதுமே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா பிரைட்டாக இருக்குது ஃபேஸில். ஆனால் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அப்படியே வந்துடுது. அது வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நல்லா அழுத்தி நீங்கள் வந்து தொடச்சி எடுத்தால் மட்டும்தான் அது வந்து போகுது. இல்லைன்னா அப்படியே அந்த கருப்பாக அப்படியே பிடிச்சிக்குது கண்ணு கீழே. அதனால இது வந்து வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது அதுக்கு ஒர்த்து கிடையாது. ஆனால் நல்ல ஒரு பிரைட்டாக நல்லா இருக்குது. அது வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து பிடிச்சிக்குது. இது வந்து அந்த பென்சில் டைப்பு தான்.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிறதுனால நான் சரி செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்காக வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுதான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காஜல் வந்து நான் இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது வந்து ஐப்ரோ வந்து நம்ம காஜலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பென்சிலாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லிப்ஸ்டிக்கு. ஆனால் இது வந்து நான் வாங்கி இது ரொம்ப நாள் ஆச்சு. நான் இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நார்மலான ஒரு மேக்கப், அதாவது பேசிக் மேக்கப் அத் அப்படின்னும் போது இது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் ஃபுல் ஒரு மேக்கப் நம்ம பண்ண ஒரு இது கிடைக்கும். நான் வந்து இப்போ இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிங்க் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ஸ்மெல்லும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லா இருக்குது. லைட்டான ஒரு பிங்க் கலர். இது வந்து லைட்டாக நம்மளோட லிப்ஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லைட்டான ஒரு பிங்க் கலரில் நம்மளோட லிப்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நேச்சுரலான ஒரு கலரில் இருக்கும். ரொம்பவே வந்து நம்ம ரொம்ப அதிகமாக போடுற மாதிரி எதுவுமே தெரியாது. லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே மாய்ஸ்சரைசிங் இது வந்து வாஸ்லின் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அஞ்சு ரூபா தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.